நீங்கள் கேட்கவிருப்பது Thozhil சிறுகதை. எழுதியவர் Perumal Murugan. ஒலி வடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசுக்கு படிப்பு ஏறவில்லை. அப்பா செய்து வந்த வேலையை அவனும் பழக வேண்டியதாயிற்று. அவன் அப்பா முடிதிருத்தகம் வைத்திருந்தார். அது சின்ன கிராமம். எல்லா வகை சாதியும் வாழ்ந்தார்கள். முருகேசுவின் தாத்தா அவ்வூரில் நிலம் வைத்திருந்த சாதியினரின் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று முடிவெட்டும் வேலை செய்து வருஷக்கூலி வாங்கினாராம். கூலி தானியமாக கிடைக்கும். அவன் அப்பாவின் காலத்தில் அந்த நிலை இல்லை. ஊர் நுழைவாயில் அரசமரத்தடியில் உட்கார்ந்து முடிவெட்டினார். முதலில் நிலத்துக்காரர்களுக்கு மட்டுமே வெட்டினார். காசு வாங்கிக் கொண்டார். கொஞ்ச நாள் போனதும் காசு கொடுக்கும் யாருக்கும் வெட்டத் தொடங்கினார். அப்போது ஊரில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டதாம். எப்படி எல்லா சாதிக்கும் வெட்டலாம் என்று சிலர் கேட்டார்களாம். ஒரு சாதிக்கு மட்டும் வெட்டினால் வருமானம் போதவில்லை. ஒரு வெட்டுக்கு ஒரு ரூபாய் சேர்த்து கொடுத்தால் ஒரு சாதிக்கு மட்டுமே வெட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டாராம். அவர்கள் இரு பிரிவாயினர். ஒரு பிரிவு கொடுக்கலாம் என்று சொல்ல, இன்னொரு பிரிவு அதெல்லாம் முடியாது என்று சொல்ல, பிரச்சனை நீண்டதாம். அதை முடிக்க அவன் அப்பா ஒரு தந்திரம் செய்தாராம். இரண்டு கத்திரிகள் வைத்துக் கொண்டார். உங்க சாதிக்கு தனி கத்திரி, மற்ற
Sample complete. Ready to continue?